இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தலித் மனித உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு அமைப்பா என்ன நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற திமுக உறுப்பினர் திமுக எம்எல்ஏமான மதியழகன் வந்து முறைகேடா கனிம வளங்கள் நிறைந்த மலைகளையும் பாறைகளையும் முறைகேடா பத்திரப்பதிவு பண்ணி அவங்களோட ஃபேமிலி பேர்ல வச்சிருக்கிறார். இதை வந்து தேர்தல் கமிஷன் கிட்ட கணக்கு காமிக்காம அதை வந்து இப்ப தேர்தல் கமிஷன் ஏமாத்தி அந்த எம்எல்ஏ பதவிக்கு வந்திருக்காரு. அந்த எம்எல்ஏ பதவியை தகுதி நீக்கம் செய்யணும். அந்த மலை கனிம வளங்கள் நிறைந்த மலைகளை வந்து தமிழக அரசு ரெவன்யூ வந்து ரெவன்யூ வந்து ரெக்கவரி பண்ணணும். இதை வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் சார். எனது பெயர் எம் மதன்குமார். நான் தலித் மனித உரிமைகள் பாதுகாப்பு கூட்டமைப்போட மாநில தலைவர். இந்த பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காகன்னா, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னன்னா, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன். அந்த புகார் மனுவில் நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, பர்கூர் சட்டமன்ற திமுக எம்எல்ஏ திரு மதியழகன் என்பவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் அக்காலபுரம் கொத்தப்பட்டா வருவாய் கிராமத்திற்கு வருவாய் கிராமத்தில் மலை, குன்று, பாறை ஆகிய கனிம வளங்கள் மிக்க இடங்களை முறைகேடாக பட்டா மாற்றம் செய்து பத்திரப்பதிவு செய்து அவரது பெயரில் அவரது பெயரிலும் அவரது மனைவி, மகள், மகன் பெயரிலும் பத்திரப்பதிவு செய்து வங்கிகளில் பல கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இதை முறையாக ஆய்வு செய்து கனிம வளங்களுக்கு கொள்ளையடித்த மலை மலை குன்றுகள் எல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருந்தேன். அந்த மனுவை முறையை இன்னைக்கு விசாரிக்கவே இல்லை. கலெக்டர் வருவாய்த்துறையும் சரி, கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் சரி, வருவாய்த்துறையும் முறையை என்ன என்கொயரி பண்ணல, சம்மன் பண்ணல. நான் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு என்கொயரியும் இல்லை.
இது சம்பந்தமா நான் அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரியில பத்திரிகையாளர் சந்திப்பு மூலியமா நான் கொடுத்த மனுவில் என்ன சொல்லியிருந்தனோ அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தினதுமே உடனே இவர் மதியழகன் என்ன சொல்ல பண்ணாருன்னா, நாலாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி என் மீது ஒரு புகார் கொடுக்குறாரு. அதாவது வந்து இதெல்லாம் நான் வந்து சரியா பண்ணியிருக்கிறேன், இந்த நான் புகாரில் சொன்ன மலை குன்றெல்லாம் வந்து கரெக்டாக தான் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த இதை வந்து முறைகேடாக என்னை வந்து மிரட்டி அந்த ப பத்திரிகையாளர் சந்திப்பில் கொடுத்து காட்டின வீடியோவெல்லாம் மிரட்டியும் ஃபோன் மூலியமும் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் வந்து இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுற, அப்படி நான் ப்ளஸ் இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு மிரட்டுவோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏழாம் தேதி என் மீது வழக்கு பதிவு போடுறாங்க கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையத்தில். ஏழாம் தேதி வழக்கு பதிவு பண்ணி பதினேழாம் தேதி என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு என்கொயரி என்கொயரி பண்றாங்க. என்கொயரியில் நடந்த சொல்ற நான் சொல்றதை விட்டுப்பட்டு அவங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கினாங்க எழுதிக்கினாங்க அதுக்கப்புறம் நான் போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். இதுல முக்கியமா என்ன நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து அந்த புகார்ல என் மீது கிருஷ்ணகிரி காவல் நிலையத்தில் கொடுத்த புகார்ல குறிப்பிட்ட எந்த ஆவணமும் அவர் தேர்தல் பிராமண பத்திரத்துல குறிப்பிட குறிப்பிடல. அதுக்குண்டான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. இது சம்பந்தமா இன்று தேர்தல் ஆணையர் சந்திச்சு பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர் எம்எல்ஏ வந்து பணி பணி தகுதி நீக்கம் செய்யணும், அவர் மேல சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கிறோம். அவங்க பரதர நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை முழுக்க முழுக்க அவர் முறைகேடா பத்திரப்பதிவு செஞ்சதை மறைச்சு மறைச்சியும் தேர்தல் பிராமண பத்திரத்துல வந்து முறையா கணக்கு காமிக்காமலையும் பல கோடி ரூபாய் வந்து பேங்க்ல கடன் பெற்றிருக்கின்றதை குற்றச்சாட்டா வைக்கிறேன். வேற ஏதாவது கொஸ்டின் சார்?
இல்லை, உங்கள் மீது அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு சொல்கிறீங்க. உங்கள் பிரச்சனையை முதல்ல வெளியில் எடுத்து வந்தது யாருக்கா தெரியுமா? மீடியாவுக்கு தெரியுமா? அந்த விஷயம் உங்களுக்கு போணுச்சா?
இல்லை, இந்த.